முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் vetrimaaran இயக்கத்தில் வெளிவந்த viduthalai படத்தோட சீக்வலாக இருக்க viduthalai படத்தோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1ல வாத்தியார்ன்ற கேரக்டரை காவல்துறை எப்படி கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் வந்து காமிச்சிருப்பாங்க. குமரேசன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வாத்தியார் அப்படின்ற கேரக்டரை பிடிச்சிருக்காரு, அவர் எதற்காக பிடிச்சிருக்காங்க அப்படின்றத நேர்த்தியாக ஃபர்ஸ்ட் பார்ட்டில் காமிச்சிருப்பாங்க. விஜய் சேதுபதியை பிடிச்சதுக்கு அப்புறமா என்ன நடக்குது, அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, அதிகார வர்க்கம் எப்படிலாம் யோசிக்கும் அப்படின்றது தான் இந்த படம் ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகுது. விஜய் சேதுபதி யார் இந்த வாத்தியார், அவர் எதற்காக போராடுறாரு, அவர் போலீஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படமே. இந்த படத்துக்கு இசையமைத்த இளையராஜா நிறைய இடங்களை நம்ம மனசை கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். விஜய் சேதுபதிக்கும் மஞ்சு வாரியருக்கும் இடையே வரும் காதல் காட்சிகள், அப்போ அவர் போட்ட பிஜிஎம் இந்த படத்தை வேற லெவலில் தூக்கி நிறுத்தியிருக்கு. ஒரு மலைப்பகுதியில் இருக்க போலீஸ்க்கும் புரட்சியாளர்களுக்கும் இடையில நடக்கிற சண்டை காட்சிகள் ஒரு சினிமோட்டோகிராஃபராக எவ்வளவு யோசிச்சு ஒரு ஒரு ஃப்ரேமாக எடுத்திருக்காங்க அப்படின்றது தெளிவாக காட்டுது. அதிகார வர்க்கத்துல பிறந்த ஒரு பெண் எப்படி பாட்டாளி வர்க்கத்துக்கு துணையா நிற்கிறாங்க, ஒரு தலைவனா உயர்ந்து நிற்கிறவரோட ஒரு மனைவி அனுபவிக்கும் வேதனைகள், அவருக்கே உரித்தான வசனங்கள், vetrimaaran வேற இடத்திற்கு சென்று விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதிகார வர்க்கம் எப்படி தன் வரலாறை திணிக்குது, அதுல பாட்டாளி மக்கள் எப்படி மாட்டி முழிக்கிறாங்க என்பதை துணிச்சலோட பேச முயற்சி செஞ்சிருக்காரு vetrimaaran. அப்போ துணிச்சலோட பேசலையா அப்படின்னா படத்துல இருக்க 8 நிமிட காட்சிகளை நீக்கியிருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்துல சில இடங்கள்ல அவரோட வசனங்கள் மியூட் செய்யப்பட்டிருக்கு. ஆபாசமான வசனங்கள் மியூட் செய்யப்படுவது வழக்கமான விஷயம்தான். ஆனா ஆபாசமான வசனங்களை தாண்டி வேறு சில வசனங்களும் மியூட் செய்யப்பட்டிருக்கு. படத்துல முதல் பாதியில பெருமாள் சொல்ல வர கருத்துக்கள்லாம் அவர் கம்யூனிசம் பேசுறாரா, இல்ல தமிழ் தேசியம் வழி நிக்கிறாரா, இல்ல திராவிட அரசியல தான் பேசுறாரா அப்படின்ட்டு தெளிவா குழப்பிருப்பாரு. மஞ்சு வாரியரை விஜய் சேதுபதி தோழி அப்படின்னு கூப்பிடாம தோழர் அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருப்பாரு. தோழர் என்பது ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான வார்த்தையா இருந்தாலும் அது ஆணை குறிக்கிற ஒரு சொல். தோழி என்பது சொல்றதுல அவங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்ட்டு தெரியல. ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்றது தான் அவர் கருத்துனா அவர் ஏன் ஆணை குறிப்பிட்ட தோழர் அப்படின்ற வார்த்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்சிருக்கு. ஒரு பொண்ணு பையன் மாதிரி ஹேர் கட் பண்றதுனாலயோ ஷர்ட் பேண்ட் போடுறதுனாலயோ அவங்க பையனா மாறிடுவாங்களா அப்படின்னு கேட்டா தெரியல. அவருமே அதை கேள்வியா தான் வச்சிருக்காரு. இந்த காட்சிகள் படத்துல எதுக்காக வைக்கப்பட்டது அப்படின்ட்டு தெரியல. இவர் ஜாதி அடக்குமுறை எதிராக நிற்கிறாரா, இல்ல முதலாளித்துவத்துக்கு எதிராக நிற்கிறாரா, இல்ல ஒட்டுமொத்த அதிகார வர்க்கத்துக்குமே எதிராக நிற்கிறாரா, வாதியாரின் நோக்கம் தான் என்ன என்பது தெளிவுபடுத்தாமலே கதையை முடிச்சிருக்காரு vetrimaaran. மக்களுக்காக ஆயுதம் ஏந்தி போராடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பிரபாகரன், வீரப்பன் போன்றவர்களோட மரணம் மக்களிடம் எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கு, இவர்களோட மரணங்கள் வரலாற்றில் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு என்பதை மட்டுமே இந்த படம் தெளிவாக காட்டுது. தலைவன் இல்லாமல் தத்துவங்கள் இல்லை. மொத்தத்தில் வெற்றிமாறனிடம் எந்த தத்துவம் என்பதில் தெளிவில்லை. இதற்கு சென்சார் போர்டு தான் காரணமா என்பது தெரியவில்லை.